அறிமுகம் இல்லாத இடத்தில் மரியாதை எதிர்பார்ப்பது நல்லதா? அறிமுகம் இல்லாத இடத்தில் மரியாதை எதிர்பார்ப்பது நல்லதா? நீங்கள் இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு கிட்டத்தட்ட ஒரு கம்பெனியே கட்டி காப்பாற்றின்னு இருந்துக்கலாம். உங்கள் கிட்ட ஏகப்பட்ட பேர் ஒர்க் பண்ணலாம். அறுபது வயசு ஆளுங்க சார்னு சொல்லலாம், வணக்கம் சொல்லலாம், இருபதே வேலை கொடுத்தான்னு சொல்லலாம். ஆனால் யாருனே தெரியாது. மொபைலில் உங்களுக்கு பழக்கம், இன்ஸ்டாவில் பழக்கம், ஃபேஸ்புக்கில் பழக்கம். யாரோ நம்ம வாடா போனான்றா, வாயா போயான்றா, என்னமோ சொல்கிறேன். நீ ஆயிரம் அச்சீவ்மெண்ட் பண்ணாலுமே, நீ என்ன மேனேஜர், சின்ன வயசில் மேனேஜராக இருந்தாலும் நீங்கள் அது வந்து உங்களுக்கு பெருசாக நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளை யாருன்னே தெரியாது, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அவங்களோட பழக்க வழக்கம் அப்படி இருக்கலாம், அவங்களோட செயல்பாடுகள் அப்படி இருக்கலாம். ஏன்னா உங்களை விட ஒரு வயசு ஒரு வேளை மூத்து இருந்தாங்கன்னா நீங்கள் அது பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இங்கே வந்து உங்கள்கிட்ட மரியாதை கொடுக்குறாங்கன்னா அவங்க மரியாதை கொடுக்கலன்னா பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உங்களோட பத்து வயசு ப உங்களோட ஏஜ் உங்களோட வயசு கம்மியாக இருந்தால் அவங்களோட நம்பரை பிளாக் பண்ணிடுங்க, எல்லாம் பண்ணிடுங்க, போயிட்டே இருங்க. உங்களோட சீனியராக சொல்லிட்டாங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்களோட சீனியர் தானே, உங்கள் உங்களுக்கு கூட பிறந்த அண்ணானோ இல்லைன்னா சொந்தக்காரலையோ யாராக இருந்தாலுமே உங்களை வந்து பத்து வயசு பதினஞ்சு வயசு அண்ணான்னு சார்னெலாம் கூப்பிட மாட்டாங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க, பாபான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருங்க, அவ்வளோதான். ஏ கண்ணா, ஏ பொண்ணா, டே சின்ராசு, ஏ பொன்ராசு, ஏ தங்கா, டேய் பாபோன்னு பேசினாங்கன்னா விட்டுருங்க. வயசானீங்கன்னா விட்டுருங்க. ஏன்னா அது ஒரு உரிமையே பேசுவாங்க, அது யாருக்கும் கிடைக்காது. அது கொடுப்பனே வேணும் அதெல்லாம், சரிங்களா? அது நிறைய பேர் தெரியாது. அதெல்லாம் கொடுப்பனே. இங்கே இருக்கிறவங்க வாங்க சார் போங்க சார்னு பேசுறதை விட அது சொல்கிறது பெட்டர்.